ப்ரூவ் பண்ணணும் முதல்ல வந்து I think சீமான் அண்ணனுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த தெலுங்குக்காரன் வந்து எல்லா சங்கத்திலயும் போய் நிக்கிறான்னு. அப்புறம் வேற யார் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் யார் நான் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
திரு விஷால் அவர்களுக்கு வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் பிறந்தா, தமிழ்நாட்டில் வளர்ந்தா நீங்கள் தமிழன் ஆயிராது. தமிழர் உணர்வு இருக்கணும், தமிழர் ரத்தம் இருக்கணும், அதான் தமிழன். இப்போ வெளிநாட்டில் பிறந்தாலும் இங்கே வந்து தமிழன் தமிழன் தான். எந்த நாட்டில் பிறந்தாலும் தமிழன் தமிழன் தான். ஆனால் நீங்கள் மட்டும்தான் பச்சை வந்தியா மரம் நிறம் மாறிக்கொண்டே இருக்கிறீங்க. அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. மற்றது பார்த்தீங்கன்னா தமிழினம் அழிக்கப்பட்ட நாளில் உங்களுக்கு கொண்டாட்டம் பண்ணி கிடக்கு. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரியுதா, நீங்கள் எல்லாம் தமிழர் ரத்தம் இல்லை, தமிழருக்காக துடிக்க போகிறதும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழன் ஒன்று போர்வையில் தமிழனை அடக்கி மிதித்து அடக்கி ஆளணும்ன்றதுதான் உங்களோட குறிக்கோள். அப்படி நல்லது செய்கிறேன்டா. இப்போ மீனவனை சுட்ட டைமில் இப்போ உண்ணாரம் இருந்து செத்துருங்களேன், செத்தா உங்களுக்கு நாங்கள் செலவைப்போம். இப்போ சேட்டலைட் போராட்டத்தில் தமிழன் சுட்டு கொண்டப்போ நீங்கள் கொதிச்சிலேருந்து தற்கொலை பண்ணியிருக்கோம், தீக்குளிச்சிருக்கோம். தீக்குளிச்சு அப்படியாச்சும் எங்களை ப்ரூவ் பண்ணுங்கள்.